ரொம்ப ரொம்ப ஈஸியான கேரட் பீன்ஸ் பொரியல் அண்ட் சாம்பார் எப்படி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சமையலில் இப்போ தான் பிகினர்ஸாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு ஜீரகம் ரெண்டுமே சேர்த்து நல்லா வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தை வந்து உரித்து வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 2 பச்சை மிளகா, ஒரு 3 தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுமே 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் இதெல்லாமே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மல்லித்தூள் மிளகாய்த்தூள் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க சாம்பார் தூள் இதில் வந்து 3 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் சாம்பாருக்கு தேவையான காய் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கொதி வந்ததுமே நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பருப்பு வந்து இது கூட சேர்த்து நல்லா வந்து ஒரு 4-5 கொதி விட்டு எடுத்துக்கலாம். உப்பு வந்து ஸ்டார்டிங்லேயே சேர்த்துருங்க, அப்போ தான் காயில் வந்து உப்பு பிடிச்சி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். துவரம்பருப்பு வந்து ஒரு டம்ளர் நல்லா வேக வச்சுட்டு இதில் வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்து நல்லா வந்து கொதி வந்ததுமே லாஸ்ட்டில் மல்லித்தழை தூவி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டில் ஒரு பிஞ்ச் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சர்வ் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். குழம்பு வச்ச கையோட பொரியல் பண்ணவுமே ஸ்டார்ட் பண்ணிடலாம். கொஞ்சமாக பார்த்திங்கன்னா கடுகு, ஜீரகம், வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது எல்லாமே சேர்த்து லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு வெங்காயம் லைட்டாக வதங்கினதுமே கட் பண்ணி வச்சிருக்க கேரட் பீன்ஸ் வந்து சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து தண்ணி தெளிச்சு விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். தேவையான உப்புமே சேர்த்து விட்ருங்க. கேரட் பீன்ஸ் இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுமே நம்ம துருவி வச்சிருக்க தேங்காய் வந்து இதில் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சுத்தமாக எனக்கு சமையலே தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.